கருப்பசாமிக்கு சிங்கப்பூர் தொடர்புடைய மகன் கால் வந்துட்டு வரலாம். ஆதாரம் என்றும் நீதானே எனக்கு, ஆதாரம் என்றும் நீதானே, ஆறுமுகனே வள்ளியம்மை மணாளனே, ஆதாரம் என்றும் நீதானே. உன் பேர் என்னப்பா?
கண்ணதாசன். கண்ணதாசன்.
நல்ல பாட்டு எழுதுவியா? பாட்டு பாடுவியா? பக்கத்தில் வா. உன்னுடைய வாரிசு வேணும்னு சொல்லி என்கிட்ட உத்தரவு கேட்டேன். இப்போ வாரிசு கிடைச்சாச்சா கிடைக்கலையா? கிடைச்சாச்சு. பொம்பளை பிள்ளை கிடைச்சாச்சு.
அது வந்து சாமி போன
நீங்க சொன்ன அதே இதே கிடக்கு.
மார்கழி மாதம் வந்தால் ஆடி மாதம் வயிற்றுல குழந்தை இருக்கும்டா போடா அப்படின்றீங்க.
அதே மாதிரி வந்துருச்சு.
அதே மாதிரி இருந்துச்சு, மறக்க முடியாது.
கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிலா எப்படி மறக்க முடியும் இந்த உலகத்தில்? என்னப்பா? பாதாரவிந்தம் பணிந்திடும் அடியா. வெள்ளிக்கிழமையை எதிர்நோக்கி உட்காருங்கள் மக்களே. வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு இப்போ?
பொண்ணுக்கு வேலையில கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. சிங்கப்பூர்ல பையனுக்கும் மருமகனுக்கும் பொண்ணுக்கும்
இவ்வளவுதானே. மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சனி பகவான் மாறுறது காலம். அவருடைய பார்வையில் ஒரு வலிமை குறையும். அந்த நேரத்தில் வேலையில் இருக்கக்கூடிய குழப்பமும் நீங்கி சம்பள உயர்வும் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் நடக்கும். அதுவரை சற்று பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், வெற்றி உண்டு.
எனக்கு மனசுல ஒரு பிரச்சனை, எதை எடுத்தாலும் பயம் இருக்கு.
கண்ண மூடுமா? தேவையில்லாமல் படபடப்பு, தொண்டை அடைப்பு, இரவில் தூக்கம் வராத குழப்பம் இருக்கா? அது அத்தனையும் இன்றோடு நீங்கும். சென்று வருங்க.
சொந்தமாக வீடு வாங்கணுங்க.
ஒரு வருஷத்துக்குள்ள வாங்கி தரேன், ஜெயிச்சுக்கா. பக்கத்தில் வாப்பா,
ரெண்டு மூணு இடம் விற்காம கிடக்கு.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தவங்க. திருமணம் மதுரையில் எந்த நின்றா தம்பி? கொச்சடை. அருமையான ஊர்லாம். எந்த பொருட்கள் இருக்குது?
கோச்சடையான்னு சொல்லி ஒரு சாமியே உண்டுமடா, உண்டுலா? கோச்சடையப்பர் ஒரு சாமி உண்டு. உன் இதயத்தை பார்த்தேன். சில காலங்கள் சில பேர்களுக்கு இடம் கொடுத்து இப்போ எம்டி ஆயிடுது. உண்மையா? அதில் சில ஏமாற்றமும் மன வருத்தமும் வாழ்க்கையில் நடந்துருச்சு. கால் வந்துட்டு வா, எல்லாத்தையும் கடன் கொடுக்கலாம், இதயத்தை கொடுக்கலாம் அப்பா, கொடுத்துட்டானே. அதனால் இப்போ உனக்கு திருமணத்தை செம்மையாக நடத்தி தரணுமா?
கடன் வாங்கிட்டே இருக்கு, முடிச்சு கொடுக்கணும்.
பக்கத்தில் வா. கடன் தீர ஆறு மாதங்கள் ஆகும். அதற்கிடையில் நல்ல வாழ்க்கையை பற்றிய அறிகுறிகளும் தெளிவும் கிடைக்கும். என்னை தேடி வா, நடக்கும் போ. கருப்பசாமிக்கு என் மகனுக்கு ஒரு வேலையும் வாழ்க்கையும் அமையணும்னு கேட்டு வந்தவங்க. ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி முக்காடை தூரம் எடுத்துக்கோங்க. ஆமாம், அதெல்லாம் போடக்கூடாது. காலில் வந்துட்டு வாங்க. நீ நட்டு போடு செல்ல கண்ணு. உட்காருங்க அண்ணாச்சி அவர்களே. பையன் எங்கே இருக்கான்?
பையன் வெளியில் இருக்கான், இதில் பெங்களூர் இருக்கான். கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் எப்படி வரும்?
வேலை பார்க்கின்ற ஜாப்பில் ஒரு மாற்றம் வரப்போகுது. அதில் அவனுக்கு சம்பளமும் கூடுதலாகும். குடியிருக்கிற இடத்தையும் கொஞ்சம் மாற்றணுங்கிற நிலைமை வரப்போகுது. இடையில சில பேர்களோட தேவையில்லாத நட்புகளால் பணங்கள் விரயமாயிடுது. அதில் கொஞ்சம் குழப்பமான நிலைகளை உருவாக்கி வச்சிருக்கான். அதை தெளிவாக்கி உனக்கு காப்பாற்றி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். கந்தா கடம்பா இதெல்லாம் ஓடம்பா.
வீடு ரொம்ப அப்படியே இருக்கு, கட்டின வீடு அப்படியே அப்படியே தான்
அந்த வீட்டுக்குள்ளே நான் போய் பார்த்தேன். அப்படின்னு ஒரு இரைச்சல் சத்தம் வீட்டுக்குள்ள கேக்கு. அது யாருடைய ஆத்மாவா அல்லது வேற எதுவும் கோளாறா அப்படின்னு கேட்டேன். கோளாறு இல்லை, அந்த இடத்துக்குள்ள ஒரு ஆத்மா வந்து அலையுது. அதனுடைய சப்த ஒலிகளும் யாரோ உள்ளுக்கு இருப்பது போன்ற ஒரு மாயையும் உங்கள் கண்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றன. உண்மையா? அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய ஆவியை வெளியாக்கி அதுல உங்களை குடியிருக்க வைத்தால் போதுமல்லவா? கால் ஒன்று வரலாம். அப்படி மீறி போய்விட்டால் ஒரு பக்கத்து கால் கை இரண்டும் நரம்புகளால் இழுக்கப்பட்டு விளங்காமல் ஆகிவிடும். அதுதான் அங்கிருக்கிற விதி. அதை நீக்கி உங்களை புண்ணியமா வாழ வச்சு தரேன். போதுங்களா? அப்படி வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்? காசு வேணும். வா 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 வா.
கால் எனக்கு ஒரு மாதிரி
ஒரு நிலைமையை உருவாக்கி
பக்கத்தில் வாக்கா. ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கக்கா, என்ன செய்யலாம்?
நீங்கள் தான் அதை சரி பண்ணி கொடுக்கணும்.
இந்த சரி, ஆபத்து இல்லாம காப்பாற்றுவேன்.
அந்த தெய்வத்தை தேடி நான் வந்திருக்கிறேன்.
இந்த கனியில் அடையாளம் இருக்கும் பாரு, பாரு, சுத்தி பாரு, தடவி பாரு, ஒரு வரை இருக்கா? அறுவை சிகிச்சையின் அடையாளம். பாதகம் இல்லாமல் நடத்துவேன்.
உங்கள் சாமி தான் எனக்கு ஆரோக்கியத்தை என் குடும்பத்தை நிலைநிறுத்தி
காப்பாத்தியாச்சு போ. உன் கூட ஒரு அம்மா தெய்வம் இருக்கு தெரியுமா உனக்கு?
அது யாரு?
காளி போ. கருப்பசாமிக்கு நீங்க முஸ்லீம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிய, அவ இருக்கிற பக்திக்கு அளவே கிடையாது. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க நீ? கருப்பசாமிக்கு karuppasamy என் மகன் பொல்லாத சிக்கல்ல ஒரு வழக்கில் மாட்டின மாதிரி மாட்டியிருக்கான், அவனை தீர்த்து தெளிவு பண்ணி தரணும்னு கேட்டு வந்திருக்காங்க. யாருடைய பையனும் ஒரு சிக்கலில் மாட்டிருக்கான். அவனை என்னப்பா சிக்கல் அது? என்ன சிக்கலுமா அது? என்ன சிக்கல்?
தேவையில்லாத
பையங்களோட சேர்ந்தா? ஆ, போலீஸ் விசாரணை வந்துச்சா?
கொடுக்க போனாங்க போனாங்க கொடுக்க
கால் வந்துட்டு வா. வகையில்லாத பேய்களோடும் நரிகளோடும் நாடி பேத கணவதில் நமனு வந்து கரை கொண்டு போக எமனு வந்து வாழ்விருக்கும் வாழ்வினே. நம் நாடு எங்கே, நம் வீடு எங்கே, காப்பு நஞ்சை எங்கே, தோப்பு புஞ்சை எங்கே, அதிகாரம் எங்கே, வியாபாரம் எங்கே, மனைவி மக்கள் எங்கே, வைத்த ரொக்கம் எங்கே? உழைச்சது சேர்த்தது வச்சது ஒண்ணுமே இல்லை. ஏன் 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 இப்படி உள்ள நிலைமையில இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிய. அழிக்கிறதுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், ஆக்கிறதுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். உனக்கு பிறந்த பிள்ளை நிம்மதியும் அழிச்சிடுது, செல்வத்தையும் அழிச்சிடுது, இருக்கிற தொழிலையும் தடை போட்டு விட்டுருது. இதுதான் நிலைமை. இந்த நிலைகளிலிருந்து உங்களை வெற்றியாக்கி காப்பாற்றிருந்தா போதுமில்ல. கால் வந்துட்டுவாங்க. அப்போ முன்னால் பேசலாமா? ஓ, அப்படி வருது சார்.
ஆஸ்பத்திரியில் பார்த்தேன், நடக்க முடியலை என்னால்.
அதெல்லாம் உனக்கு மாறியாச்சு. பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. கண்ணை மூடிட்டு என்னைய மட்டும் நினை. இந்த விரலை பிடி சக்குன்னு பக்கத்தில் போடா, போடா பக்கத்துல. கண்ணை மூடி போய் உள்ள என்னைய மட்டும் நினச்சிக்கா நீ. நல்ல ஆழமா நினை.
இன்னிலிருந்து வலி வேதனை தீரும், உன் கை கால் நரம்பியல் ஏங்கும். என்று பார்ப்போம். சாமியை மூணு தரம் கும்பிடு. போய் நீர் இருக்காப்பா, போயிட்டு வரலாம். இந்தா செல்வம் கிடைக்கும், மன நிம்மதியும் பெருகும். உன் மகனால் எந்த ஆபத்தும் அவமானமும் இல்லாமல் காப்பாத்துறேன். பிடிங்க, ஜெயிச்சு வா மகளே, போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் பிள்ளைகள் குடும்பமெல்லாம் பிரிஞ்சு கிடக்க ராஜா, அது எப்போ ஒன்று சேரும் ஐயா கருப்பசாமி? அப்புறம் ஒருத்தர் கேட்க வந்திருக்க. ம எங்க மதுரையில் எந்த இடம்? என்ன புதூர்ப்பா? ஓ சரி ஓ சரி ஓ சரி ஓ சரி ஓ சரி, கால் வந்துட்டு வரலாம். ஏ புதூர், அழகர் கோவில் பக்கம். ஏ அழகருக்கு
நாலு மாதம் ஆச்சு, இன்னும் பிள்ளைய வந்து சேரல. கூப்பிட சொன்னாங்க.
உட்கார்ப்பா. ஹரிராமா ஸ்ரீராமா ராமா. என்ன ஸ்ரீராமர் வராது கோயில் இருக்கா? ஸ்ரீராமர் கோயில்,
ஸ்ரீராம
ஸ்ரீராமர் கோவில் இருக்கா அந்த பக்கத்தில்?
அழகு பெருமாள் இருக்கலாம் சாமி, இருக்கலாம்.
இவ்வளோ விவரம் உள்ளவனா இருக்கு அப்பா. கால் வந்துட்டு வா. அமைதி அமைதி அமைதி. உன் பிள்ளை குட்டிகளை ஒன்று சேர்த்து வச்சா போதுமாப்பா?
ஆ நாலு மாதம்.
கண்ணை மூடு. இந்தா வந்து சேர்ந்த உடனே எல்லாரும் குடும்பத்தோடு என்னை வந்து பாருங்க, வெற்றி உண்டு.
ஆ எப்போ
இந்த மாதத்துலேயும் உனக்கு விடை கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கல்யாணம் வர பேசி தடையாயிடுது அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். என் பிள்ளைக்கு கல்யாணம் வர பேசி தடையாகி விட்டன. யாருக்கு? பையனுக்கு. எந்த ஊரு?
திரும்ப உலகாணி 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 திரும்ப
திருமங்கலம் உலகாணி. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடைய பாப்பா.
ஆயி பெரிய ஆயின்னு ஒரு அம்மா வராள், அது யாருப்பா?
என்ன சாமி ஒன்றும் தெரியல, உங்கள் தான் தெரியும்.
ஆ ம் காளியாத்தா இருக்காளா?
இருக்கு.
கால் வந்துட்டு வா. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, உன் சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாரும் அம்மா. Done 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 done. வர்றான். பெரிய வம்பு வழக்கு பேசக்கூடியவன் உன் மகன். தேவையில்லாத வார்த்தைகளால் மற்றவங்கள்ட்ட கெட்ட பேரை வாங்கி கல்யாண சமயத்தில் அவனை பற்றி இவன் நல்லவே இல்லை, வெறும் வீணான பைய அப்படின்னு கெட்ட பேரை உருவாக்கி கல்யாணம் கட் கால் வந்துட்டுவான்.
ஆமாம் ஆமாம் சாமி.
குடும்ப கட்டுப்பாடு மாதிரி கட் வரலாம். உன் பையனுக்கு ஸ்திரீ வசியத்தை உருவாக்கி கல்யாணத்தை ஆறு மாதத்துக்குள்ளே நடத்தி வச்சிருந்தப்பா, வெற்றி உண்டு.
சாமி கடையப்பெல்லாம் கடையப்பெல்லாம் இருக்குது.
ஆ என்ன தீர்த்துட்டோம்ல, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஆ ஆ நான் ஒரு பெரிய லோனு கடத்தில் மாட்டிட்டேன், என்னை காப்பாற்றி கொடுங்க ஐயான்னு கேட்டு வந்தவங்க. என்னப்பா கடன், எங்கடா மாட்டிருக்க தம்பி?
போலீஸ் ஃபர்னிச்சர் நண்பர் ஏமாற்றி
கடன் பட்டிருக்கியா? எத்தனை கோடி? கால் வந்துட்டு வா. கத்திப்போல் வேப்பிலையாம் காளியம்மல் அருமருந்தாம், ஈட்டி போல் வேப்பிலையா ஈஸ்வரியின் அருள் மருந்தாம், வேப்பிலையின் உள்ளிருக்கும் வித்தைதனை யார் அறிவார், என்னாத்தாள் மனமிறங்கு. உட்காருப்பா. அம்மாடா, உன் வீட்டுக்குள்ள அம்மன் மாரியம்மா வராள, என்னடா விஷயம்? உன் துணைவி என்ன செய்தாப்பா?
போலீஸ்
அவங்களுக்கு மாரியாத்தா மேலே ரொம்ப பிரியம் இருக்கு போலுக்கே.
மேல்மருவத்தூர் போவாப்புல கல்யாணத்துக்கு முன்னாடி இப்போ போகிறாங்க.
சரி, மாரியம்மா மேலே குற்றம், உன் வீட்டு வாசலுக்கு வாரா பெட்டியோட. அதனால் உங்கள் எல்லையில் இருக்கக்கூடிய மாரியம்மாளுக்கு பிச்சி பூக்களால் அபிஷேகம் பண்ணி சக்கரை பொங்கல் வச்சு கும்பிட்டுரு. உன்னுடைய கடனை ஏமாத்துறவன் வழக்கில் ஏற்கனவே ஒரு வழக்கு அவன் மேலே இருக்கு.
நிறைய இருக்கு.
அவனை பிடிபட்டு வெளியே வர சொல்லி உன் பணத்தை வாங்கி தந்தா போதுமா?
ஆமாம்.
கால் வந்துட்டு வா.
இந்தா உன் பணம் கிடைக்கும், வாங்கித்தாரேன். வெற்றி விடு போ. வேற என்னடா வேணும்?
ஐயா, அது அங்கிருந்து வாங்கின ஒரு செக் லீஃப் வீட்டில் வச்சுருந்தேன், அது எங்கே இருக்குன்னு தெரியல. ரொம்ப நாளாக கிடைக்கல.
சக்கிலி போ. One two three four five six. பீரோவில் ரெண்டாவது அடுக்கு அறைக்குள்ள ஒரு நோட்டோடு சேர்ந்துருக்கு, எடுத்துக்கோ. வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு வந்துடும். ம் வந்துரு. ம் ம் கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு போகாத இடந்தனிலே போகக்கூடாது. என் பிள்ளை தேவையில்லாத ஒரு நட்பை வச்சு ஒரு ஆள்கிட்ட லாக் ஆகிடுது. அதிலிருந்து திருத்தி கொண்டு வந்து நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு ஆள் கேக்கு. யார் இது? மாடாகவே மனு. எங்கே இருக்கான் பையன்? நின்றுக்காங்க நின்றுக்காங்க. எங்கே இருக்கிறான்?
பையன் வீட்டில் தான் இருக்கான். இப்போ கொஞ்சம் எம்எல் போட்டிருக்கான். பேக் பெயின் கண்ணு வச்சு பார்க்குறாரு.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. யார்கிட்ட மாட்டியிருக்கான்?
ஆ மாட்டலாம் கால் வலி சோத்த.
அங்கே போய் நில்லுங்க. தேவையில்லாத நட்பிலே என் மகன் மாட்டிக்கொண்டான். அதிலிருந்து விடுதலையாக்கி அவனுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு கேட்டு வந்தவங்க. புரியுதா? அவங்களுக்கே தெரியாமல் நடக்கா ஒருவேளை இருக்கலாம்ல. கருப்பசாமிக்கு என்னுடைய நில புலன்கள் சம்பந்தமாக மன வருத்தம் இருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. மதுரையில் எந்த இடம் ஐயாவுக்கு? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? ஆ, நீதிமன்றம் போயாச்சா? போகக்கூடிய நிலைமை இருக்குன்னு உத்தரவில் இருக்கு. போகாமல் தடுத்து பேச்சுவார்த்தையில் பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா?
மயங்களுக்கு ரெண்டு பையங்களுக்கு குழந்தை.
ஒரு பையனுக்கு குழந்தை பிறக்கும், பொம்பளாச்சி பிறப்பான். காளீஸ்வரனி பார்வை. இந்த அவன் இடத்த மீட்டித்தார். அடுத்து பேசுவோம். இன்றைய உத்தரவு அவ்வளோதான். கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர் பக்தர் வாங்க. கோயம்புத்தூர்.
ரிசப்ஷனில்
யாரு?
இந்த ஈபி வேல்சாமி.
ஆ சரி சரி சுவாமி.
யாக தான் வந்திருக்காங்க. சிவராமன் நாடி கொடுத்தாப்புல.
என்னது?
எந்திர சென்னையிலேருந்து இப்போ தான் வந்தேன்.
வெற்றி உண்டு போ. கருப்பசாமிக்கு கோயமுத்தூர் எல்லை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு யாருக்கு பாருக்கு? வாடா தம்பி, என்னடா வழக்கு உனக்கு? ஆ, கால் வந்துட்டு வா,
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள், கொஞ்சம் அமைதியா இருங்க,
உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். போதாத ஒரு கால சூழ்நிலையில இந்த வழக்கை நீ சந்திக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. கொஞ்சம் அசந்திருந்தா உன் உடலுக்கு பெரிய பாதிப்பே நடந்திருக்கும். அதனால அந்த நிலைகளிலிருந்து காப்பாற்றி இந்த வழக்கில் வெற்றியாக்கி தரேன். வேற தொழில் விஷயமா என்ன பண்ணி தரணும்?
தொழில் எனக்கு ரிமூவ் பண்ண சர்வீஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி வேலை கிடையாது. இருபது வருஷம் போலீஸ் வேலை பார்த்தேன். ரிமூவ் இந்த அடிக்கடி பிரச்சனை கேஸ் ஆனதுனால எனக்கு
டிஸ்கண்டினியூ ஆகிருக்கு, அதை நீக்கி வெற்றியாக்கி தரேன். இன்க்ரிமெண்டெல்லாம் வாங்கி தந்துடுறேன். சந்தோஷமா இரு, வெற்றியாகுவேன். நல்லா இருடா.
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள்.
அமைதியா இருக்க பிறகு நான் எழுச்சி போயிடுவேன். ஒரு அமைதி வேண்டாமா? கொஞ்சமா நினைச்சு பாருங்க. ஆ பாருங்க, ஏக்கா நீ கூட ரெண்டு நாள் இருக்கா? இவ்வளோ பொறுமை உள்ளவங்க தான் எனக்கு வேணும். நீ வாட்டி இரு. கருப்பசாமிக்கு நான் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் திடீரென்று தடைப்பட்டு மன வருத்தத்துக்குரியதாகி பண நஷ்டங்கள் ஆயிருக்கு. என்ன தொழில்?
டூரிஸ்ட் நடத்திட்டு இருக்காரு.
கால் வந்துட்டு வரலாம். சட்டம் ஒரு இருட்டரே அண்ணா சொன்னார். எந்த அண்ணா சொன்னார்? பேரறிஞர் அண்ணா சொன்னார். என்ன திடீர்னு சட்டத்தை பற்றி பேசுகிறோம்? நீ டூர் கொண்டு போறதுல சட்டப்படி உனக்கு இடைஞ்சல் வந்திருக்கு, உண்மையா? அதில் ஒரு வழக்கை பதிவு செய்யக்கூடிய நிலைமையும் வந்தது. ஆனால் இப்பொழுதைக்கு அந்த தடைகளிலிருந்து விடுதலை ஆக்கி உனக்கு இந்த தொழிலை நடத்தி தரணும். லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கியா?
லைசன்ஸ்
காலில் வந்துட்டு வா. வாங்கணும்ல. காசி முதல் ராமேஸ்வரம் காவி கட்டி அலைஞ்சி இருப்பான். காசிக்கு கூட்டு போயிடலாம்.
நீங்கள் உத்தரவு கொடுத்தா போட்டுக்கோ.
அதுக்கெல்லாம் பிளானை போட்டுக்கா.
சரி
தொழிலில் வெற்றியாக்கி தரேன், தடை இல்லாமல் நடத்தி தரேன், பல லட்சங்கள் சம்பாத்தியம் செய். இந்தா வெற்றி உண்டு. ஒரு கேள்வி கேட்டுக்கா, வேற என்ன வேணும்?
சார், எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்குமே, அக்கா தங்கச்சி எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை தான்.
எல்லாத்துக்குமே முடியறதில்ல.
எல்லாத்துக்குமே
எல்லாத்துக்குமே வீட்டு பிரச்சனை தான். கடை வச்சுருக்கேன்.
இந்தா பௌர்ணமிக்கு முன்னாள் என்னை வந்து பார்ப்பா, ஜெயிச்சு தரேன். கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர் எல்லை பிள்ளைகளின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள், பிள்ளைகளின் கல்வி வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க. பையன் எங்க இருக்கேன்? ஆ, இது யாரு? கால் வந்துட்டு வாங்க. என்னம்மா நிற்கிறேன்? கால் வலிக்க, கை வலிக்க. இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாங்க. உட்கார்றான். பிள்ளையின் காரணத்தினால் உங்கள் இரண்டு பேருக்குமே அடிக்கடி வாக்குவாதமும் பிரச்சனையும் நடந்து கொண்டே இருக்கும். நடக்காம் பக்கத்துல வாம். போதாத காலத்தால் மாந்திரிகத்தில் மனசு வைத்து உன் மகன் ஒரு பொம்பளையாலே மயக்கப்பட்டான்.
ஆமாங்க சார்.
அதுதான் உண்மை.
ஆமாங்க சார்.
இடைப்பட்ட காலத்தில் தொப்புள் பக்கத்தில் வலது பக்கத்தில் வலியும் வேதனையும் வந்து துடியாக துடித்தான். காலில் வந்துட்டு வா. என்ன செய்ய முடியும்? நம்ம சொன்னா எவன் கேட்கா? காதலே இல்லையே உலகிலே, சாதல் ஒன்றே தெய்வீகமே, கனவோ நினைவோ காணல் நீராகுமோ, கவலையின் நிலை மாறுமோ. அவன் காதல் பண்ணிக்கிட்டான்.
ஆமாங்க சார்.
நல்ல அனுபவமும் புத்தியும் உள்ள ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டான்.
ஆமாங்க சார். குழந்தைகளோடு இருக்கு சாமி. அவங்க எல்லாம்.
அது நல்லது தானடா. அதான் அனுபவம் உள்ளவன்னு நான் நாகரிகமாக சொன்னேன், நீ விளக்கமாக சொல்லிட்டு அவனை எப்படியாவது அங்கேருந்து தூக்கி கொண்டு வந்துடுவான்.
ஆமாங்க சார்.
இன்னொரு ரெண்டு மாதம் ட்ரைனிங் எடுத்து வருவான். கால் வந்துட்டு வா. ரெண்டு மாதம் பொறுமையாக இருங்க. நல்லா சிரிக்க உட்கார். ஏம் ஏம் ஏ.